வணக்கம் மக்களே, இன்னைக்குள்ள வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொன்னா, லாஸ்ட் ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். உங்க மொபைல் போன் மட்டும் இருந்துச்சுன்னா உங்க ஜாதகத்தை ஈஸியா உங்க போன்லயே பாத்துக்கலாம், உங்க பிறந்த நாள் மட்டும் தெரிஞ்சா போதும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோ நிறைய பேர் பாக்குறாங்க, நிறைய பேர் பயனடைறாங்க. மீன் ஒரு ஜோசியத்தை உங்களுக்கு ஜாதகம் எழுதணும் அப்படின்னு சொல்லி போயிட்டீங்கன்னா கண்டிப்பா அவங்க நிறைய ஒரு ஐநூறு ரூபா மினிமம் ஐநூறு ரூபாவது சார்ஜ் பண்ணுவாங்க. அதுக்கு அஞ்சு பைசா செலவு இல்லாம உங்க போன் இருந்துச்சுன்னா போனை வச்சு ஈஸியா ஜாதகத்தை பாத்துக்கலாம். அது இப்படிதான் ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். ஆனா அந்த வீடியோல நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டு, என்னோட பிறந்த நாள் இது, என்னோட ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்க, நான் எந்த ராசியில பிறந்தேன் அப்படின்னு சொல்லுங்க ப்ரோ, என்னோட டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு போடுறது. அதுக்கப்புறம் நிறைய பேர் அவங்களோட மொபைல் நம்பரை கீழே கமெண்ட்ல வந்து போட்டுட்டு என்னோட ஜாதகத்தை பார்த்து எனக்கு அனுப்புங்க. நான் ஜோசியர்லாம் இல்ல, அவங்களுக்கெல்லாம் தனித்தனியா எடுத்து பார்த்துட்டு அமௌண்ட் வாங்குறதுக்கு அப்படிலாம். ஜஸ்ட் மொபைல் போன் இருக்கு, அதை வச்சு இந்த வசதியை கூட பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் அந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். உங்க போன் இருந்துச்சுன்னா அஞ்சு பத்து நூறு இருநூறு அப்படிலாம் வெளியில காசு கொடுத்து பண்றதை போன்லயே ஈஸியா பண்ணிக்கலாம் அப்படிங்கறதுதான் வீடியோ. அந்த மாதிரி ரிலேட்டடான வீடியோ தான் இந்த சேனல் நிறைய போடுறேன். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள வந்துட்டோம். உங்க மொபைல் போன் இருந்துச்சுன்னா உங்களோட பிறந்த தேதி அப்புறம் எங்க பிறந்தீங்க அப்படின்னு மட்டும் தெரிஞ்சுட்டா போதும், ஈஸியா ஜாதகத்தை பாத்துக்கலாம். அதுக்கப்புறம் என்னன்னா, உங்களுக்கு திருமணம் பாக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பா பொருத்தம் பார்ப்பாங்க. அந்த பொருத்தத்துக்கு பொண்ணு வீட்டுக்கு ஜாதகம் கிடைச்சிடும், உடனே பொருத்தம் பார்ப்போமா, இல்ல அவங்கள பர்த்டே கிடைச்சிடும், பர்த்டே வச்சு பொருத்தம் பார்ப்போம்னா உடனே ஜோசியட்ட போகணும் அப்படிங்கறது எல்லாம் இல்ல. போனா அவங்க கண்டிப்பா காசு வாங்குவாங்க. ஏன்னா பொருந்தலை அப்படின்னு சொன்னா கண்டிப்பா மேரேஜ் எடுக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுக்கு காசு கண்டிப்பா கிடைக்கும். சோ அப்படி பொருந்ததா பொருந்தலையானு மொபைல் போன் வச்சு ஈஸியா சிம்பிளா பாத்துக்கலாம் அப்படிங்கறத இந்த வீடியோல கிளியரா பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஜஸ்ட் நீங்க இதுக்காக தனியா ஒரு ஆப் எடுக்கணும், இல்ல இந்த ஒரு ஆப் டவுன்லோட் பண்ணணும், அங்க போய் பார்க்கணும் அப்படிலாம் இல்ல. உங்க போன்ல இருக்க ஏதாவது ஒரு ப்ரௌசர் ஓபன் பண்ணிட்டா போதும். குரோம் ப்ரௌசர் ஓபன் பண்ணிட்டாலே ஓகே தான். ஜஸ்ட் நான் குரோம் ப்ரௌசர்ல தான் ஓபன் பண்ணிக்கிறேன். இல்ல உங்களுக்கு எந்த ப்ரௌசர் இருந்தாலும் நீங்க அதுலயே பண்ணிக்கலாம். உங்க மொபைல்ல குரோம் ப்ரௌசர் ஓபன் பண்ணிட்டீங்கன்னா சர்ச்னு காமிக்கும். அந்த சர்ச்ல போயிட்டு ஜஸ்ட் ஒசூர் ஆன்லைன் அப்படிங்கிறத சர்ச் பண்ணிக்கோங்க. எல்லாமே இந்த வீடியோல தெரியற மாதிரி பார்த்து பண்ணிக்கோங்க. ஒசூர் ஆன்லைன் அப்படின்னு சர்ச் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வெப்சைட்டுக்குள்ளாடி போகும். அதுல generate birth chart horoscope Hosur online அப்படின்னு காமிக்கும். அந்த ஃபர்ஸ்டா வர வெப்சைட்டை ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஒசூர் ஆன்லைன் அப்படின்னு ஒரு வெப்சைட்டு வரும். அதை அப்படியே ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா கீழே ஜெனரேட் பர்த் சார்ட் ஹெரோஸ்கோப் அப்படின்னு காமிக்கும், நேம்னு காமிக்கும். அந்த நேம் வந்து அந்த காலமை ஜஸ்ட் தொட்டிங்கன்னா உங்க நேம் டைப் பண்றது காமிக்கும். அதுல நேமும் அப்புறம் டேட் ஆஃப் பர்த், அப்புறம் எப்போ டைம் ஆஃப் பர்த், நீங்க எந்த டைம் பிறந்தீங்க அப்படிங்கறதெல்லாம் ஜஸ்ட் கொடுத்துட்டு பிளேஸ் ஆஃப் பர்த் கேட்கும். அதுல போயிட்டு நீங்க சென்னையா இல்ல எந்த ஊர்ல பிறந்தீங்களோ அது கரெக்டா கொடுக்கணும். அதுல நீங்க கரெக்டா இதுதான் கொடுக்கணும், இந்த லொகேஷன் தான் கொடுக்கணும் அப்படின்லாம் இல்ல. நீங்க பக்கத்துல பிறந்தா அது சென்னையில நீங்க எங்க பிறந்தாலும் சென்னைன்னு கொடுத்தாலே ஓகே தான். அதை கொடுத்து சப்மிட் கொடுத்துட்டீங்கன்னா கரெக்டா உடனேவே உங்கள் ஜாதகம் காமிச்சிரும். நீங்க எந்த ராசி எந்த நட்சத்திரம் உங்களோட ஃபுல் ஜனன ஜாதகம் அப்படின்னா நீங்க பிறந்ததுல இருந்து இறக்குற வரை உங்களுக்கு எந்த திசை நடக்கு, எந்த நட்சத்திரம் இருக்கும், எந்த திசை இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே பார்த்துக்கலாம். ஸோ இவ்வளவுதான், சிம்பிளா உங்க ஜாதகத்தை உங்க போன்ல பார்த்துக்கலாம். இதே வெப்சைட்ல தான் உங்களுக்கு பொருத்தம் பார்க்கணும் கூட ஃப்ரீயா பார்த்துக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்படியே ஜாதகத்தை பார்த்துட்டீங்கன்னா ஜஸ்ட் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ஈஸியா இருக்கும். அதுக்கப்புறம் கீழே ரொம்ப ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னா அப்படியே தமிழில் திருமண பொருத்தம் அப்படின்னு இருக்கும். அதை போய் நீங்க தொட்டீங்க அப்படின்னு சொன்னா ஜஸ்ட் பாய்ஸ் பர்த் டீட்டெயில் கேட்கும். அதுல பர்த் டீட்டெயில்ஸ் கொடுத்தா போதும். பேரு, அதுக்கப்புறம் என்னைக்கு பிறந்தாங்க, எந்த டைம்ல பிறந்தாங்க அப்படிங்கிறத கொடுத்துட்டா போதும். கரெக்டா டைம் தெரியல அப்படின்னு சொன்னா மதியத்துக்கு மேல ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு டைம் கொடுத்துட்டா போதும். அதுவே ஓரளவுக்கு ஒரு எயிட்டி செவன்டி பர்சன்டேஜ் கரெக்டா வரும். ஸோ அந்த டேட்டு என்னைக்கு பிறந்தாங்க அப்படி இயரெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் எங்க பிறந்தாங்க அது கூட கொடுக்கணும். அதுவும் கரெக்டா கொடுக்காட்டியும் பரவாயில்ல, அவங்க சொல்ற ஊரு அது பக்கத்துல எங்கேயா தான் இருந்தப்ப அந்த லொகேஷன் மட்டும் கொடுத்தா போதும். அப்புறம் கேர்ள்ஸ் பர்த் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். கேர்ள்ஸோட நேமு, அப்புறம் கேர்ள்ஸ் பர்த் டேட்டு, அதுக்கப்புறமா எங்க பிறந்தாங்க அப்படிங்கறதெல்லாம் கரெக்டா கொடுத்துட்டா போதும். தமிழில் திருமண பொருத்தம் அப்படின்னு இருக்கும். அதை ஜஸ்ட் கொடுத்துட்டு சர்ச் கொடுத்துட்டீங்கன்னா போதும். கரெக்டா எவ்வளவு பொருத்தம் பொருந்தது, பத்துல எத்தனை பொருத்தம் இருக்கு, எந்தெந்த பொருத்தம் எல்லாம் பொருந்தது பொருந்தலை அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டா வந்துரும். இவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிள். உங்க மொபைல் போன் இருந்துச்சுன்னா கண்டிப்பா இதுக்கு நீங்க ஒரு ஜோசியர்கிட்ட போனீங்கன்னா ஐநூறு ரூபாய் மினிமம் நூறு இருநூறு ரூபாய் கண்டிப்பா கொடுக்கணும். அந்த நூறு இருநூறு ரூபாய் ஈஸியா சேவ் பண்ணலாம். இதுல ஏதாவது கரெக்டா வருது, இது ஓகே மேரேஜ் அப்படின்னு சொன்னா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணும்போது நீங்க ஜோசியர்கிட்ட போய் இது ஓகே தானா, கரெக்டா பொருந்தது அப்படிங்கிறத கூட கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேல நம்பிக்கை இல்லைன்னா. ஸோ இவ்வளவுதான். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இருந்துச்சு அப்படின்னு சொன்னா மறக்காம Dell Tech Tamil கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு பயனுள்ள வீடியோல மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்கிட்ட விடைபெறுவது டெல். நன்றி.